வணக்கம். ஸ்ரீ குரு Ravoor Murali, அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர், அக்ஷய வாஸ்து ஜோதிடர். இது ஒரு சாம்பிள் ஜாதகம். அக்ஷய வாஸ்து எப்படி செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்குறோமோ, 1ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி அந்த நிலைகளை கண்டு பெண்ணுக்கும் ஆணுக்கும் உள்ள நட்சத்திரங்கள் ப்ளஸ் வந்து லக்னத்தை பொறுத்து அவங்களுடைய அந்யோன்யங்கள், புத்திரபாக்கியங்கள், தாம்பத்திய உறவுகள் அதெல்லாம் பார்க்குறோம். அதே மாதிரி தான் நான் பிறந்துட்டேன், உலகத்தில் ஜனிச்சிட்டேன், எனக்கு உண்டான வீடு அமைப்பு எப்படி இருக்கும் அதை பார்க்குறது தான் அக்ஷய வாஸ்து. ஐயா பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கு நமஸ்காரம். இது அருமையாக சத்யநாராயணன் சார் வந்து நல்லா எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்ம ஜாதகத்திலேயே வந்து இந்த வாஸ்து வந்து நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. இப்போது 4ஆம் அதிபதி தான் வந்து நம்மளோட தாயாரை பற்றி சொல்கிறோம், வண்டி வீடு வாகனத்தை பற்றி சொல்கிறோம், ஜென்ரலாக நம்மளோட சுகத்தை பற்றி சொல்கிறோம், சொத்து சேர்க்கையை பற்றி சொல்கிறோம். ஸோ 4ஆம் வீடு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதருக்கு வந்து வாஸ்து அங்கேயே ஆரம்பிச்சிடுது. என்னோடய நிலை, என்னோடய லக்னம், லக்னம்ன்றது நான், என்னோடய உடல் எங்கே வசிக்கணும், எப்படி இருக்கணும், அந்த வீட்டுக்கு நான் எப்படி இருப்பேன், இல்லை வீடு எனக்கு எப்படி இருக்கும், அதை சொல்கிறது தான் இது அக்ஷய வாஸ்து. இதை வச்சு நம்ம ஒரு நிர்ணயம் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ஒரு அக்ஷய லக்னம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஜென்ம லக்னம்ன்றது அதே தான், பிறப்பு லக்னம், பிறப்பின் ரகசியம் அந்த லக்னம் தான் உதிச்சிருப்போம், அது மாற்றம் கிடையாது. ஆரம்ப புள்ளி 0 பாயிண்ட்டுன்னு எடுத்துக்கலாம். அதுலேருந்து வளர்ந்து வளர்ந்து வரது தான். ஒரு ஒரு 10 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே இடத்துல நம்ம நிலையாக இருக்கிறது இல்லை. இந்த ஒரு வாரம் இங்கே தங்குறோம், 10 நாள் அங்கே தங்குறோம், ஒரு வாரம் ஒரு ஊருக்கு போகிறோம். அந்தந்த மாற்றங்கள் வரும்போது நம்ம மாற்றத்தை ஏற்றுக்கிறோம். அதே மாதிரி தான் அக்ஷய லக்ன பத்ததி, இந்த மாற்றத்தை ஏற்றுக்கிட்டு ஆகணும். ஏன்னா கணக்கு பார்த்தா சரியாக இருக்குது, அதை பார்த்து முடிவு பண்ணுங்கள். இந்த அக்ஷய லக்ன பத்ததின்றது 10 வருஷத்துக்கு வாட்டி லக்னம் மாறுது. நீங்கள் உங்களோட date of birth, time of birth போட்டு அக்ஷய லக்ன பத்ததி ALP அஸ்ட்ராலஜின்ட்டு கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்குது, ஃப்ரீ சாஃப்ட்வேர் இருக்குது, பேசிக்கான சாஃப்ட்வேர் கிடச்சிரும். இன்றைக்கி போகிற அக்ஷய லக்ன பத்ததி நம்மளோட நட்சத்திர புள்ளி எங்கே இருக்குது, எந்த லக்னம் இயங்குது, அதை வச்சு நீங்கள் தீர்மானம் பண்ணலாம். ஒவ்வொருத்தரும் பார்க்கலாம். இது ஜோதிடராக இருந்தால் ரொம்ப ஈஸியாக பார்க்கலாம், மற்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இருந்தாலும் புரிய வைக்கிற முடிஞ்சளவுக்கு புரிஞ்சிக்கலாம். ஜாதகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். இங்கே நான் இங்கே நோட் பண்ணியிருக்கேன். இது எக்ஸாம்பிள் ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்கா அட்சய லக்னம் இப்போ சிம்மமாக போயிட்டுருக்கு. பிறப்பின் லக்னம் பார்த்தீங்கன்னா சூரியன், ரிஷப லக்னம், சூரியன் அங்கேயே இருக்கார். 2 கோடு போட்டிருக்கு பாருங்கள் கிராஸாக, அது வந்து அட்சய ஜென்ம லக்னம்ன்றது பிறப்பின் லக்னம். இன்றைக்கி வளர்ந்து வளர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4ஆம் கட்டத்தில் வந்திருக்கு. ஸோ 35லேருந்து 45 வயசுக்குள்ள இருக்கிற ஜாதகர் பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம லக்னமாக வந்துட்டுருக்கு. சிம்ம லக்னத்தில் திதி சூன்ய வீட்டில் இருக்கார். ஸோ சிம்மம் அதே மாதிரி மேஷம் ரெண்டுமே வந்து திதி சூன்ய ராசி இருக்குது. அதெல்லாம் அப்படியே இருக்கக்கூடாது, அதை பற்றி இங்கே பெரிய ப்ராப்ளம் கிடையாது. இப்படி இருக்குது. பட் இருந்தாலும் இங்கே அட்சய வாஸ்து பற்றி பேசும்பொழுது 1 4ஆம் இடம். இப்போ 4ஆம் இடம்ன்றதை பார்த்தீங்க அப்படின்னாக்கா செவ்வாயாக வந்துடுறார். பட் செவ்வாய் அந்த வீட்டுக்கு 6ஆக இருக்கார். 6ஆக இருக்கும் பொழுது ஸோ லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். நம்ம என்ன சொல்லுவோம், லக்னத்தில் 9ல் இருக்குது, இடம் இருக்கும், நல்ல வசதி வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும், அந்த வாய்ப்பு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். ஆனால் அங்கே தங்கக்கூடிய சூழ்நிலை ஜாதகருக்கு உண்டு பண்ணாது.
இப்போ லக்னாதிபதி யாருன்னா சூரியன். சூரியன் வந்து 10ஆம் வீட்டிலேருந்து ஒரு அழுத்தமான சூழ்நிலை வேலை விஷயமா இருப்பார். ஆனால் வீட்டு மேலே ஒரு கண் இருந்துகிட்டே இருக்கும், வீடு இப்படி இருக்கணும், வீடு அப்படி இருக்கணும் அப்படின்னு. ஆனால் இவரால் முழுமையாக அனுபவிக்கணும்னா அனுபவிக்க முடியாது. ஏன்னா சூரியனுக்கு வந்து என்ன மரியாதை வேணும், நல்லா ஒரு சுய கௌரவமாக இருக்கணும், தானுன்றது அப்படி கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் வீடு அமைப்பெல்லாம் நல்லா வச்சுருந்தாலும் அந்த வீட்டில் வசிக்கும் தன்மையை இழந்துடுறார் அப்படின்னு சொல்லலாம் ஜாதகருக்கு. சரி, 1 4. நான்காம் அதிபதி செவ்வாய் எங்கே இருக்காருன்னா லக்னத்துக்கு 9ஆம் வீட்டில் இருக்கார். தன்னுடைய வீட்டுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கார். கூடவே யார் இருக்காங்க? புதனும் இருக்காங்க. புதன் அப்படின்றது யாருன்னா 2ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, 2க்கும் 11 ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் அவர் லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்போது அந்த செவ்வாய் யாரோட உட்காந்துருக்காருனாக்கா தன்னோட 6ஆம் வீட்டு அதிபதியோட போய் உட்காந்துருக்கார். அந்த மேஷ லக்னத்துக்கு 6ஆம் வீட்டு வீடு புதனோட சேர்ந்து உட்காந்துருக்கார். அப்போ ப்ராப்ளம் இருக்குமா? ப்ராப்ளம் இருக்கும். 4ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி யாருன்னா புதனே வருவார். ஸோ அவரோட சேர்ந்துருக்காரா? சேர்ந்துருக்கார். ஸோ இவருக்கு வந்து வம்பு வழக்கு இருக்கணும், இல்லை வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாத சூழ்நிலை கண்டிப்பாக குடும்பத்தார் மூலியமாக இவருக்கு பிரச்சனை வரக்கூடிய காலமாக இருக்குது. அதே மாதிரி இவர் பெரிய மூத்தவர்கள் மூலியமாக, பெரியப்பான்னு சொல்கிறோம் இல்லையா, பெரியப்பா, பெரிய அண்ணன், ஜென்ரலாக பெரிய அண்ணன் எடுத்துக்கலாம், சகோதரஸ்தானம், செவ்வாயும் சகோதரஸ்தானம் தான். ஸோ இங்கே ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா ப்ராப்ளம் கண்டிப்பாக க்ரியேட் ஆகும். அப்போ வாஸ்துன்னு முறைப்படி பார்க்கும்பொழுது எந்த வீட்டுக்கு போனாலும் இவர் வந்து இப்படி தான் இருக்கணும். இப்போ இவர் ஒரு வாடகை வீட்டில் போயிட்டாருனாக்கா அது பாதிப்பு கொஞ்சம் குறையும்னு சொல்லலாம். ஏன்னா இவர் மணியை அது பணத்தை இழக்கிறார். ஏன்னா பணத்தை இழப்பது தான் நம்ம இருக்குன்னு சொல்லலாம் சூழ்நிலை. இப்போ பணத்தை இழந்து ஒரு இடத்துல இருக்கலாமானா இருக்கலாம். பட் அங்கேயும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும்னா இருக்க முடியாது. பணம் போச்சு, பணம் போகுதே, இல்லைன்னா அப்படி இருக்கலாம். இல்லை வேலை விஷயமாக நல்ல வேலை கிடச்சி வெளியூரில் போய் செட்டில் ஆகி அங்கே நல்ல சம்பளம் கிடச்சிதுனாக்கா அதை வச்சு அவர் ஒரு பட் தான் சொந்த வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் அரிய வாய்ப்பாக அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் பொருத்தம் பார்த்துக்கணும். எப்படி நம்ம திருமண பொருத்தம் பார்க்குற மாதிரி எனக்கும் என்னோடய வீட்டுக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு அமைப்பை பார்த்துட்டு நம்ம வந்து மனையாக வாங்கி போடலாம், பார்க்காம இருக்கலாம். அது வந்து ஒரு சேவிங்காக போயிடலாம். அந்த மாதிரி அமைப்பு ஜாதகத்தில் இருக்குது. சரி, இந்த அடுத்த 10 வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா கன்னி லக்னமாக போயிடும். கன்னி அக்ஷய லக்னமாக போகும்பொழுது அது 45 to 55. இப்போ தானே தப்பு செய்வார். ஏன்னா 8ஆம் இடத்துல புதன் போயிருக்கார். அப்போ அந்த இடத்துக்கு இடம் நல்லா இருக்குது. ஏன்னா குரு பகவான் 4ஆம் இடத்துலேயே தனுசு ராசிலேயே இருக்கார். இடமைப்பு நல்லாயிருக்கும், கௌரவமாக இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் 4ஆம் வீட்டுக்கு வீடு அமைப்பு நல்லா இருந்தாலும் இவர் அந்த இடத்துல நின்று பதில் சொல்ல முடியாது, உட்கார முடியாது. ஏதோ ஒரு தன்னிலை இழப்பார், ஏதோ ஒரு பிரச்சனை க்ரியேட் பண்ணுவார். எல்லாமே அந்த இடத்துல இருக்குது. வீடு நல்லாயிருக்கும், இவரால் அந்த இடத்துல இருக்க முடியாது. ஸோ இதுதான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு வீட்டுக்கு போனால் நல்லாயிருப்போம், ஒரு வீட்டில் நல்லா இல்லை, இந்த வீடு அதிர்ஷ்டம் கொடுத்தது, அந்த வீடு அதிர்ஷ்டம் கொடுக்கணும்னு சொல்கிறோம். நம்ம ஜாதகத்தோட நம்ம ஜாதகர் என்னோடய லக்னம் நல்லபடியாக இருந்தாலும் வீட்டின் லக்னமும் நல்லா இருந்தால் தான் இந்த ஜாதகர் ஒரு வழியாக அந்த வீட்டில் நல்லபடியாக வாழ முடியுன்றது கணக்கு இருக்குது. இது வந்து பேசிக்கான விஷயம் தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இன்டர்னலாக பார்த்தா இது மாடிஃபிகேஷன்ஸ் நிறைய இருக்குது. சில விஷயங்கள்லாம் பண்ணால் நிறைய சோர்ஸ் இந்த இடத்துல எடுக்கலாம்.
இந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்ததே பெரிய விஷயம். நல்ல ஒரு அட்சயலக்க வாஸ்துவை பற்றி நல்ல ஒரு புரிதலை கொடுத்துருக்காரு. யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஜாதகத்திலே என்னோடய வீட்டு அமைப்பு, வண்டி அமைப்பு, சில வண்டி தகராறு இருக்கும், வண்டி நான்காம் இடம் தான். நான் Akshaya Vasthu பற்றி தான் பேச வந்திருக்கேன். நான்காம் பாவம் கெட்டிருந்தாலே வண்டி, வீடு, வாகனத்தில் பிரச்சனை இருக்குமானா இருக்கும், சுகத்தில் பிரச்சனை இருக்குமானா இருக்கும் அப்படின்னு நம்ம பொதுவாக எடுத்துக்கலாம். அடுத்தடுத்து மேற்கொண்டு நம்ம ரெக்கார்டிங்ஸை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.